ஒரு நைட்டுக்கு ஒரு லட்ச ரூபா வாங்குறாங்களாமே. அதாவது உங்களுடைய திறமையை காட்டுங்க அப்படின்னா மூதேவிங்க தொடக்கி மேலே துணி தூக்கி காட்டுதுங்க. துணியை அவுத்துட்டு லாடம் கட்டணும், நல்லா பழுத்த கம்பியை பழுக்க வச்சு சூதப்ப நாலு போட்டு போட்டாங்கன்னா அடங்கிடுவாங்க. சோசியல் மீடியா அப்படின்றது தன்னுடைய திறமைகளை காட்டுவதற்காக உருவாக்குனாங்க. அதை வச்சு பல பேர் திறமைசாலியே வெளியே வந்துட்டாங்க. அன்றைக்கி சினிமாவிலையும் நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சில கண்டாரோலிங்க பண்ணுறது தான் இன்றைக்கி நாட்டுக்கே கெட்ட பேர். நல்லா பண்ணுறவங்களுக்கு கூட இவளுங்க பண்ணுறது கெட்ட பேர். அதாவது உங்களுடைய திறமையை காட்டுங்க அப்படின்னா மூதேவிங்க தொடக்கி மேலே துணி தூக்கி காட்டுதுங்க. இவ்வளோ கேவலமாக வீடியோ பண்ணால் குழந்தைங்கள்லாம் கெட்டு போகும் அப்படின்னு நம்ம பல முறை எச்சரிக்கை கொடுத்துருக்கோம், அட்வைஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் கேட்காதுங்க. இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுற மாதிரியே புகார் கொடுக்குறது, இந்த மாதிரி நாங்கள் வீடியோ பண்ணுறோம், எங்களை வந்து தப்பாக கணிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு ஒரு வாரமாக சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு வாரமாக ட்ரெண்டிங்கே ஏதோ ஒரு புள்ள ஒரு நைட்டுக்கு ஒரு லட்ச ரூபா வாங்குறாங்களாமே, ஒரு லட்சம் ஒரு நைட்டுக்கு. அப்படி என்னையா இருக்குது அதில்? ஆ கட கடவுளே, நம்ம பல சினிமா ஆர்டிஸ்டுங்களை குறை சொல்லியிருக்கோம், சினிமா நடிகை அப்படி இப்படின்னு. சினிமா நடிகையே தோத்து போயிடுவா இவளுங்க பண்ணுற வேலை. என்ன இது மட்டும் இல்லாமல் அந்த புள்ள யாரோ திவ்யா கள்ளச்சியாம, திவ்யா kallachi, ஆ திவ்யா kallachi தான், திவ்யா kallachi அந்த kandaroli karthi ஒரு பையன் கூட சேர்ந்துக்கிட்டு, சின்ன சின்ன பிள்ளைங்க, விவரம் தெரியாத பிள்ளைங்க, அதுக்கு என்னன்னே தெரியாது, அந்த பிள்ளைங்களை சேர்த்துக்கிட்டு அந்த பிள்ளைங்களை அந்த தொழிலை தள்ளுனா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சாயந்தரம் நான் நியூஸ் பார்த்தேன், viral ஆக ஓடிக்கிட்டு இருக்கு, நியூஸை பார்த்தேன். ஏண்டி நீ எருமாடு மாதிரி இருக்க, ஆ குட்டியான மாதிரி இருக்க நீ, உனக்கு அறிவு வேணாம்? நீ வேற, நீ என்னமோ ஏதோ பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கல, அவ அடிக்கடி போடுவா, ஏதோ படிப்பெல்லாம் படிச்சிருக்கல, உனக்கு ஒரு வாத்தியார் ஏதான் சொல்லி கொடுத்தாரா? ஆ இந்த மாதிரி ஆளுங்க சின்ன தவறு பண்ணும்போது என்ன பண்ணிடணும், காவல்துறை தண்டிச்சு உள்ளே போட்டணும், திருப்பி உங்களை வான் பண்ணி விட்டுறணும். இதுக்கப்புறம் உன் மேலே இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்துச்சுன்னா நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு இந்த பசங்க கொள்ளை அடிக்கிறவங்க, கற்பழிக்கிறவங்க, கையா காலை குடிக்கிறாங்களா, அந்த மாதிரி இவங்களையும் ஒடிச்சு விட்டோம்னா இதை பார்த்து அடுத்தவங்க கெட்டு போக மாட்டாளுங்க. இன்னைக்கு நம்ம ஒரு வாட்டி வான் பண்ணி விடுறதுனால இதை வச்சு நாலு பிள்ளைங்க கெட்டு நாசமாக போயிடுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இவங்க என்ன சுதந்திர போராட்ட தியாகியா இல்லை நாட்டுக்கு எதுவும் பண்ணிட்டாங்களா? ஆ சொல்லு. இவங்க கொஞ்சம் வளர்ந்த உடனே, கொஞ்சம் வெவிலியான உடனே இருக்கிற எல்லா youtube சேனலும் கூப்பிட்டு வந்து இவங்களை நடுவீட்டில் உட்கார வச்சு அவங்களை மாலை மரியாதை செலுத்தி அவங்களை பேட்டி எடுக்கிறது. மேடம் நீங்கள் எப்படி வளர்ந்தீங்க, என்ன கஷ்டப்பட்டு வளர்ந்து, என்ன புடுங்க, நான் ஒரு செல்போனை வச்சுக்கிட்டு வாட்டுக்கு ஆபாசமாக முன்னாடியும் திறந்து பின்னாடியும் திறந்து போட்டு காட்டுது, இதுக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வந்துடுறானுங்க. இதை வச்சு நான் ஒரு செலிப்ரிட்டி, அது சொல்லுவா பாரு, அந்த அந்த ஓட்டவாய் பல்லு வலிக்க ஒரு நாலு மாதம் இருக்கும் அவ அவ சொல்லுவா பாரு, நான் ஒரு பெரிய செலிப்ரிட்டி. மூதேவி செலிப்ரிட்டி நீ சொல்லக்கூடாது, அடுத்தவன் சொல்லணும். நீ உன்னை செலிப்ரிட்டின்னு அடுத்தவன் சொல்லணும். இது வரைக்கும் அவன் நூறு கல்யாணம் பண்ணியிருப்பான், நூறு கல்யாணம் பண்ணியிருப்பான். கேட்டா கண்டென்ட்டான். ஏண்டி கணவன்ட்டியாடி கண்டென்ட் வைப்பீங்க நீங்க? உண்மையில அவளுக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் பத்து பிள்ளைக்கு அம்மா மாதிரி தான் இருப்பா. ஆ இந்த மாதிரி கேவலமான செயல்களை பண்ணக்கூடாதுன்னு காவல்துறை என்ன பண்ணும், பிடிச்சி அவளை லாடம் கட்டணும். அப்பதான் இவளெல்லாம் அடங்குவா, இவளை பார்த்து நாலு பேர் அடங்குவாங்க. என்ன இன்னைக்கு டீசெண்டாக வீடியோ பண்ற எத்தனையோ பேர் இருக்காங்க. ஏற்கனவே இந்த பிரச்சனையில யாரையோ மிரட்டினா அப்படின்னு சொல்லி திரு rowdybaby surya கைது பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வான் பண்ணி அமுச்சு விட்டாங்க. அப்புறம் அந்த tiruchi sadhana கூப்பிட்டு வான் பண்ணாங்க, அவங்க கைது கூட பண்ணல, அமுச்சு விட்டாங்க. அப்போ அந்த உதயா உதயா சுமதி தான் மேலதான் வந்து இப்போ போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஒரு லட்ச ரூபா வாங்குறாங்க அப்படின்ட்டு. அது அது உண்மையெல்லாம் நமக்கு தெரியாது. அங்கே வாங்குறாங்களா வாங்கலையா நமக்கே நம்ம எங்க ஒரு லட்சம் நம்ம ஏன் அங்கே போகிறோம்? என்ன இந்த மாதிரி நீங்கள் தன்னைத்தானே புகழ்ந்துக்கிட்டு நான் ஒரு பெரிய பருப்புன்னு சொல்லி இன்னைக்கு சோசியல் மீடியாவில் உங்களுக்கு நாங்கள் அங்கீகாரம் கொடுத்து உங்க நீங்கள் பண்ணக்கூடிய காமெடியெல்லாம் நாங்கள் ரசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கேவலமான செயல்களை செஞ்சு இன்னைக்கு கெட்ட பேர் வாங்கி இன்னைக்கு உ- உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு தெரியுற அளவுக்கு இந்த பிரார்த்தனை பண்ணி வச்சிருக்கீங்களே, இது நியாயமா சொல்லு? இந்த மாதிரி ஆளுங்களை கூட்டு வந்து அஹ், பெரிய சோபா போட்டு அதில் அவங்க கையை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு மைக்கை வச்சு அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறீங்களே யூடியூப்காரங்க, மீடியாக்காரங்க, இப்படி ஒரு இவங்களை viral பண்ணி இவங்களை பேட்டி எடுத்து நீங்கள் சம்பாதிச்சு சாப்பிடணுமா? இன்னைக்கு அவங்க கெட்டு போனதுக்கு அந்த பொண்ணுங்க பண்ண தப்பை விட மீடியாக்காரங்க பண்ண தப்பு தான் அதுவும் ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம். ஏன்னா இதுங்க ஏன்னா பெரியவங்க தான் நாட்டுக்காக சுதந்திர போராட்ட தியாகி மாதிரியும் என்ன என்னென்னமோ அவங்கள பில்டப்பை கொடுத்து, ஆ அதுங்க அவ- அவங்க பண்ற பில்டப் இருக்கு பாரு, ஃபுல்லா மேக்கப்பு, இந்த அந்த இந்த அந்த அந்த க- இங்கேருந்து தூக்கி முன்னாடி போட்டு உட்காந்து பாருங்க. ஐஸ்வர்யா தோத்து போவா நீங்க பண்ற பந்தாவுல. இப்படியா கேவலப்படுத்தல. இன்னைக்கு இன்னைக்கு நேரத்து நாரி போச்சா, நாரி போச்சா? இன்னைக்கு யாரோ ஒருத்தங்க ரெண்டு பேர் தான் கைது பண்ணியிருக்காங்க. இன்னும் இருக்கிற ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. இந்த அந்த ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் கூட பண்ணி கொடுத்துட்டா tiruchi sadhana. ஆ அந்த ஒரு அந்த அ- பண்ற ஒரு பொம்பளை, நாலு பேருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய பொம்பளை, தப்பு குழந்தைங்க தப்பு பண்ணா தப்பு பண்ணாதீங்க, ஆ இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய வயசுல இருக்கிற நீ தொடைக்கு மேல துணியை தூக்கிக்கிற, விரிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு, ஆ இங்க மாறாப்பு தெரியுற அளவுக்கு துணியை விலகிட்டு நீ வீடியோ பண்ற. இப்படிலாம் சம்பாதிக்கணுமா? உன்னை ரோட்ல உன் புருஷன் கூட போனா நாலு பேர் உன் உன் உன்னை பாக்குறவன் எப்படி பார்ப்பான்னு சொல்லு? ஆ ஒரு நல்ல கண்ணத்தோட பார்ப்பானா? அப்புறம் தேவையில்லாம ஆம்பளைங்க மேல பழி தூக்கி போடுறது, என்ன அப்படி பார்த்தான் எப்படி பார்த்தான், என்ன கர்மமா போங்க. இல்ல அவன் அவன் என்ன பண்ணான், மம்பட்டி வச்சு சம்பாதிச்சானா இல்ல விவசாயம் பண்ணா என்ன சம்பாதிச்சான் அவன்? அவனுக்கு ஏது பணம்? யாருக்காவது கொடுத்து அதால நன்மை அடைஞ்சிருக்காங்களா தெரியுமா? யாராவது ஒருத்தர் நன்மை அடைஞ்சானா உண்மையா ஒருத்தவங்க கொடுத்துருக்கானா? இன்னைக்கு பல பேர் என்னன்னா ரெண்டு பேரை பேசி வச்சுக்கிறாங்க. தம்பி இங்க பாரு, உங்ககிட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறுவா கொடுப்பேன், ஐநூறுரூவா கமிஷன் எடுத்து திருப்பி அந்த நாலாயிரம் ரூபாய் கொடுத்துடணும். இந்த மாதிரி பேசி வச்சுட்டு வீடியோ viral ஆகணுன்றதுக்காக பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நம்ம உண்மை, இவன் வந்து kandaroli karthi சம்பாதிச்சு நிறைய பேர் தர்மம் பண்றான். தர்மம் பண்றதுக்கு நீ என்னடா, நீ பிச்சைக்காரன் நாய், நீ எப்படா தர்மம் பண்ணுவ? உனக்கு என்னடா இருக்கு சொல் தர்மம் பண்றதுக்கு? இதையும் பார்த்து நாலு பேர் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அவனோட சப்ஸ்கிரைபர் நாலு லட்சமா அஞ்சு லட்சமும் இருக்கு instagramல. நல்லா ஒழுங்கா டீசெண்டாக ஒரு ஏதாவது அவேர்னஸ் கொடுத்து வீடியோ போடுறோம், வீடியோ பார்க்க மாட்டேங்கிறாங்க. கோவம் வருதா இல்லையா?
இல்லை, அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசுவாங்க.
நான் கூட தான் பேசுவேன், நான் கூட தான் பேசுவேன். இப்போ நூறு பேருக்கு பின்னாடி போய் சோறு வாங்கி கொடுக்க போறேன்னு சொல்லுவேன், அதையும் நம்பி நான் லைக் போடுவாங்க. சொல்லு பண்றதை எவனும் போட மாட்டான், புரியுதா? இன்னைக்கு எவ்வளோ விஷயங்கள் நிறைய நிறைய கண்ணுக்கு தெரியாம விளம்பரப்படுத்தாம பல பேர் நன்மை பண்ணிட்டு இருக்காங்க. அதை யாரும் எடுத்து போட மாட்டாங்க. இந்த மாதிரி மூதேவிங்க இந்த இன்ஸ்டால லைக்ஸ் வரணுன்றதுக்காகவே பண்ணாதெல்லாம் நான் பண்ணேன்னு பில்டப் கொடுப்பானுங்க. அதான் பண்ணிட்டு இருக்கானுங்க, அதையும் உண்மை நம்புறாங்க.
இவங்கெல்லாம் என்ன
இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணி பண்ணி பண்ணணும்? து- துணியை அவுத்துட்டு லாடம் கட்டணும். நல்லா பழுத்த கம்பியை பழுக்க வச்சு சூதா பண்ண நாலு போட்டு போட்டாங்கன்னா அடங்கிடுவாங்க. என்ன இதுங்களா இவங்க இதுங்களுக்கு கொடுக்குற தண்டனையை வச்சு இன்னும் தப்பு தப்பா வீடியோ பண்றவங்க, அரைகுறை ட்ரெஸ்ஸை போட்டு வீடியோ பண்றவங்க, அம்மனமா வீடியோ பண்றவங்கலாம் அடங்கணும். அந்த அளவுக்கு தண்டனை கொடுக்கணும்.
இந்த ஆப் இதெல்லாம் வந்து இதை கண்டிக்காத, இந்த மாதிரியான கண்டென்ட் போடக்கூடாது, செய்யக்கூடாது, அதெல்லாம் தடுக்கலாமே.
ஆப்பை வச்சு எவ்வளவு நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, எவ்வளவோ தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, கடைக்கு விளம்பரப்படுத்துறாங்க. ஒரு பொ- ஒரு பொருளை வந்து இது அந்த பொருள் நல்ல பொருள் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஆப் வந்து உனக்கு என்ன- உனக்கு என்ன, நீ அதை எதுக்கே தப்பா பயன்படுத்துற?
இல்லை இல்லை, அந்த மாதிரியான கண்டென்ட் போடுறத அவங்க ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணலாம் கேட்குறேன்.
இந்த ஒன்னு ஒன்னா பார்த்துட்டு இருக்க முடியுமா எவன் எந்த கண்டென்ட் போடுறான்ட்டு? ஒரு நல்ல விஷயம் வரும்போது என்ன நல்ல விஷயத்தை மட்டும்தான் பயன்படுத்தணும். ஏன் டிக்டாக் வந்துச்சு, அதை தடை பண்ணாங்க, அதில் தவள தவறுகள் இருக்குன்ட்டு. இது நம்ம இந்தியாவோட ஆப் இது, புரியுதா? இவ ஒரு நாலஞ்சு கண்டார் வழி பண்றான்னு சொல்லிட்டு நீ ஆப்பெல்லாம் தடை பண்ண முடியுமா சொல்லு? அதுல நல்ல விஷயங்கள் எவ்வளவு நம்ம ஷேர் பண்றோம், எவ்வளவு பேர் நம்மள ப- நம்ம பண்றதை பாக்குறாங்க, எவ்வளவு பேர் திருந்துறாங்க. ஒரு தப்புனான்றதுக்காக நம்ம எல்லாத்தையுமே வந்து குறை சொல்ல முடியாது, அது பெரிய தப்பு. அதே மாதிரி ஒரு அம்மா ஏதோ சமூக சேவகரா, அந்த அம்மா தான் முத முதல்ல ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து நான் நல்லவங்க, இந்த இவங்கெல்லாம் கெட்டவங்க அப்படின்னு புகார் கொடுத்தாங்க. அஹ் காவல்துறை வந்து புகார் கொடுக்க வர்றவங்க இப்போல்லாம் சமீபத்தில் என்ன ட்ரெண்டிங்னு கேட்டீங்கன்னா, தப்பை பண்ணிட்டு முதல்ல நம்ம புகார் கொடுத்துட்டோம்னா நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு பல பேர் புகார் கொடுக்குறாங்க, கொடுக்க வர்றாங்க. அதனால தயவு செய்து அந்த மாதிரி புகார் கொடுக்க வரவங்களை உட்கார வச்சு முதல்ல விசாரிங்க. ஏன்னா இன்னைக்கு சமூகத்துல நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி நடக்குது. அடிச்சுக்கிறவன், அடிதடி பண்றவன், வெட்டுக்குத்து பண்றவங்க கூட நம்மளை அடிச்சு போட்டு முதல்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துறான். ஏன்னா நான் க- முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க தான் முன்னுரிமை. இதே மாதிரி இன்னைக்கு பல தவறுகளை தப்பு பண்ணவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவன் அடி வாங்கினவன் அவன் பாட்டுக்கு மூலையில ஹாஸ்பிட்டல்ல எங்கேயோ தேடி ஓடிக்கிட்டு இருப்பான். இவன் அடிச்சு போட்டு முத ஆளா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவான். அந்த மாதிரி தான் அந்த அம்மா சமூக சேவகர்னு சொல்லி அப்படி பேசுனாங்க. நான் வீடியோல பார்த்தேன், செல்போன்ல பார்த்தேன். முதல்ல அடுத்தவங்க செல்போனை நோண்டுற அளவுக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தது, அவளுடைய பாஸ்வேர்டு உனக்கு எப்படி தெரியும்? இன்னைக்கு பல விஷயங்கள் இருக்குது இதுல, புரியுதா? இதுக்கு இதை நோண்டிங்கன்னா உட்கார வச்சு நல்லா லாடம் கட்டினீங்கன்னா பல உண்மைகள் வரும். யார் யார்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்க, யார் யார் ஏமாத்திருக்காங்க அப்படின்றது பல உண்மைகள் வரும். ஏன்னா அன்னைக்கு சமீபத்துல ஒரு ஏதோ ஒரு ஊர்ல ஒரு பொ- பொம்பளை டாக்டர்னு நினைக்கிறேன், ஆஹா மொத்தம் அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணி ஏமாத்திருக்கு ஒரு லேடி. இதே ஆம்பளை பண்ணா அசிங்கமா பேசுறாங்க. ஒரு லேடி அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணி ஏமாத்திருக்கு. இந்த மாதிரி நிறைய பெண்கள் இருக்காங்க, அதுல இவங்க கூட இருக்கலாம். அதனால இவங்க யார் யார் ஏமாத்துனாங்க, யார் யார் சீட்டிங் பண்ணாங்க, இவங்க பின்னாடி யார் யார் இருக்கா, இல்லை இவங்களால பாதிக்கப்பட்டது யார் யார் அப்படின்னு நோண்டி நொங்கு எடுத்து கேட்டு விசாரிச்சீங்கன்னா பல உண்மைகளை வர வைக்கலாம். இதை வச்சு நாலு பேர் திருத்தலாம். தயவு செய்து அதை பண்ணுங்க. எடுத்தவங்க ஒருத்தனை பிடிச்ச நாளைக்கு போட்டு விட்டுறாதீங்க. Thank you.